என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கிற சக்தி உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் சீக்கிரமாக நிறைவேற்றி தருவார் அப்பா. இந்த பதிவு பேசலாமா வேணாவா, ஆனால் இதை பேசி தான் ஆகணும்னு ஒரு முடிவு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை தாராம், 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க வயசு ஒரு 55 வயசு இருக்கும். அவங்க ஃபோன் பண்ணி, சாயனா எனக்கு ஒரு எப்பயுமே ஒரு விதமான பயமாகவே இருக்குது மனசுக்குள்ளே, எப்பயுமே ஏதோ ஒரு பயம் இருந்துக்கினே இருக்குது. இப்போ சமீப காலத்தில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன் சாயராம்னு அவங்க கேட்டேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தராக இறந்துக்கின்னு வராங்க. முன்னாடி என்ன அண்ணன் இறந்துட்டார், அப்புறம் என் அண்ணனுடைய மாமியார் இறந்துட்டாங்க, இப்போ என் தங்கச்சியோட மாமியார், இப்படி எனக்கு நெருக்கமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இறந்து கொண்டே வருகிறார்கள். எனக்கு அதை நினச்சா கொஞ்சம் பயம் வருது சார். நான் எனக்கு பயம், அந்த பயம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் பயம் மட்டும் இருக்குது, ஒரு படபடப்பாக இருக்குது மனசுக்குள்ளே. இப்போ மாதிரி கெட்ட செய்தி யாரும் ஃபோன் பண்ணாங்களோ ஏதோ கெட்ட செய்தி வந்துருமோ பயமாக இருக்குது. அப்புறமா நான் இறந்துருவணுங்கிற பயமாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இறந்து போகும்போது தன்னாலே வர்றது இயற்கை தானே. இது ஒரு விதமான பயம், ஒரு மரண பயம் கூட வச்சுங்களேன் எல்லாருக்குமே. இது எப்போ வரும்னா, அதுதான் 50 வயசுக்கு மேலே எல்லாருக்கும் வரும். ஏன்னா 50 வயசுக்கு மேலே நம்ம கூட இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தராக இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பேசினே இருப்போம், நம்ம ஃப்ரெண்டு டப்புன்னு இறந்துருப்பார். இந்த பயம் இவங்களை நிம்மதியாக இருக்கக்கூடாது. அந்த பயம் யார் மனசில் வருதோ அவங்கள நிம்மதியாக வாழவே கூடாது. இந்த பயம் போகணும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த பயத்தோட வாழ்நாள் ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கவே முடியாது. அது ஏதோ ஒரு மனசுக்குள்ள கவலை, சோகம், எவ்வளோதான் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த ஒரு பயம் வந்துச்சுன்னா வாழ்க்கையில் அதுக்கப்புறம் எதையுமே செய்ய முடியாது. பொதுவாகவே ஒரு பிறப்பு இறப்பு இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒருத்தர் பிறந்தாருன்னா அவருக்கு இறப்புன்றது இருக்குது, அதை யாராலும் மாற்ற முடியாது. இல்லை நம்ம கடவுள்கிட்ட அருள் வாங்கி நான் 150 வருஷம் 200 வருஷம் வாழறேன்னு வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது. காரணம், நம்ம கூட இருந்தவங்க எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. நீ மட்டும்தான் 200 வருஷம் வாழ்வ, புது புது மனிதர்களோட வாழ்வ, நீங்கள் அவங்களோட மிங்கிள் ஆக முடியாது. அப்போ அந்த வாழ்க்கையே வீணாக தான் இருக்கும். அப்போ இதுலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணுறது? இந்த பயத்துலேருந்து, இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத பயம் பதட்டத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு என்ன? மரணத்தை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவத்தை நாம் கொண்டு வரணும்.
ஏன்னா எப்போ வரும் எப்படி வரும் யாருக்குமே தெரியாது. நல்லா பேசினே இருப்பார், பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. நல்லா இருப்பார், திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டான்னு. இப்படி மரணம் வரும் தேதி யாருக்குமே தெரியாது. ஆனால் எப்போ வருவது, எப்பயோ வரப்போகிற மரணத்துக்காக நாம் இப்பயே அதை நினச்சி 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 ஒவ்வொரு நாளும் அது மரணத்தை விட கொடுமையானது. அதுதான் சொல்ல வருவாங்க, மரணத்தை விட கொடுமையானது அது, அந்த ஒரு மனநிலை. அப்போ மரணத்தை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? சந்தோஷமா ஏற்றுக்கணும் சாய்ராம். எப்படி பிறப்பை நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கிறோமோ மரணத்தையும் நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கணும். ஒரு குழந்தை பிறந்தா எவ்வளோ சந்தோஷப்படும் அந்த வீடு. ஒரு குழந்தை பிறந்தோடனே எவ்வளவு சந்தோஷப்படும். அதே போல் நம்மளுடைய மரணத்தை நாம் சந்தோஷமா ஏற்றுக்கணும். மற்றவங்க மரணத்தை இல்லை, நம்மளுடைய மரணத்தை. நான் மற்றவங்க மரணத்தை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. நான் இறக்க போறேன்னும் போது நம்ம சந்தோஷமா இந்த பூமியை விட்டு கடவுள்கிட்ட போக போகிறேன், அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்கணும். என்னைக்கா இருந்தாலும் இறக்க போகிறோம். அப்போ அந்த நான் இறந்தால் கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட போகணும். அதுக்கான பணிகளை நாம் இப்பயே செய்யணும். நீ இருக்கிற கெட்டதெல்லாம் செஞ்சு மற்றவங்க பேர் நல்ல பேர் எடுக்காமல் மற்றவங்களுக்கு துரோகமே பண்ணியிருந்தீன்னா மீண்டும் மனித பிறவி எடுத்து இதே கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு தான் இருப்ப. அப்போ நாம் இறந்தால் இனி மறுபிறப்பு இல்லாமல் இறைவனோட பாதத்தில் சரணடைந்து இறைவனுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும்னா அதுக்கு நாம் இப்போ வாழும்போதே நம்மளால் முடிஞ்ச உதவிகள், நமக்கு என்ன வருமோ நமக்கு முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். உதவிகளே செய்யலைன்னா யாருக்கும் துரோகம் செய்யாமல் யாரும் திட்டாம மற்றவங்க மேலே அன்பு காட்டினாவே போதும்னா மரணம் நாம் ஏற்றுக்கொள்ளும், சந்தோஷமா ஏற்று வரோம். நீ பயந்து ஓடினாலும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கினாலும் நம்மளை விட்டு போயிடுமா? கண்டிப்பா வரும் வரம். ஆனா கடவுள்கிட்ட நாம வேண்டும் போது இப்படி வேண்டலாம். நான் நோய், அதாவது நான் என் மகனோ மனைவியோ இவன் இன்னும் உயிரோட இருக்கிறானோ இவன் செத்து போலான்ற ஒரு வார்த்தைக்கு என் காதால கேட்கக்கூடாது. இல்லை எங்கள் சொந்தக்காரங்க இன்னும் இவன் இழுத்துனுக்கிறான், இவன் எதுக்கு தான் இருக்கிறானோ, இவன் செத்து போகலாம் அப்படின்னு மற்றவங்க என் காதால கேட்காதபடி என்னுடைய மரணம் நிகழணும். அதுக்கு முன்னாடியே என்னுடைய மரணம் நிகழணும். நான் மரணம் அடைந்தால் என்னை சுற்றி அழுவதற்கு நல்ல உள்ளங்கள் எனக்கு கிடைக்கணும். நான் மரணம் அடைஞ்சால் என்னை சுற்றி அழுவதற்கு ஒரு நல்ல ஜீவன்கள் என்னோட இருக்கணும். ஐயோ இவர் இறந்துட்டாரேன்னு அப்படின்றதுக்காக. அதே போல் நாம் எந்தவித நோய் இல்லாமல், அதாவது இழுத்துக்கின்னு படுக்கை பெட்டில் போய் நோய் அவஸ்தைப்பட்டுக்கின்னு அப்படி என்னுடைய மரணம் இருக்கக்கூடாது. தூங்கி கொண்டு இருக்கும்போதே என் உயிர் பிரிய வேண்டும். யாருக்கும் எந்த வேறு வேலையும் இல்லாமல் தூங்கி கொண்டிருக்கும் போதே என்னுடைய உயிர் பிரிய வேண்டும். நான் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. பாரமாக இருப்பதற்கு முன்னால் என் உயிர் பிரிய வேண்டும்.
இப்படி தான் நம்மளுடைய உயிர் பிரிஞ்சால் ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க சாய்ராம். ஏன்னா மற்றபடி நாம் படுத்துக்கின்னு மற்றவங்களுக்கு வேலை வாங்கின்னு என்னதான் நம்ம பிள்ளையோ பொண்ணோ யாராக இருந்தாலும் நமக்கு சேவை செய்வது ரொம்ப சிரமம். நம்மளுடைய மரணம் இப்படி இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. மரணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். மரணத்தை பற்றி பயம் மரணத்தை விட கொடுமையானதுன்னுவாங்க. மரணத்தை நினச்சிக்கினே இருக்கோம்ல, அந்த பயம் மரணத்தை விட கொடுமையானது. மரணமாவது ஒரு நாளில் தான் செத்து போடுவோம், அதுக்கப்புறம் நமக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த பயம் தினம் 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 செத்து படிக்கிற மாதிரி. எனவே மரண பயம் போகிறதுக்கு ரொம்ப சிம்பிளான வழி என்னன்னா, இறைவனை நோக்கி நாம் வணங்குவது தான். இப்போ பெரிய பெரிய சாதுக்கள் முனிகள்லாம் பாருங்களேன், பயப்பட மாட்டாங்க, மரணத்தை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. மரணத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அவங்க தெரியும் நமக்கு. அவங்க சில பேருக்கு தான் என்னைக்கு சாக போகிறன்ற தேதி கூட தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா கடவுளோட அனுகிரகம் கிடைச்சா அந்த தேதி கூட நமக்கு தெரிய வரும். சில பேர்ல ஜீவசமாதி போனது அப்படிதான். எனவே மரண பயத்தில் இருப்பவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது இறைவனை முழுமையாக நம்புவது. நான் இறைவன்றது நான் என்னுடைய கடவுள் சத்குருவான சாய்பாபா அவர்கிட்ட வேண்டிப்பேன், இறைவா என்னுடைய மரணத்தை நான் சொன்ன மாதிரி யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், யாருக்கும் பாரமாக இல்லாத போதே உன்னோடு என்னை அழைத்து கொண்டு வேண்டிப்பேன். எப்பயுமே யாருக்கும் எந்த பாரமும் இருக்கக்கூடாது. அதே போல மரணத்தை கண்டி பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் வரதான் போகுது. நீ பயந்து ஓடுறதுனால எந்த புண்ணியமும் இல்லை. அதை நாம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளு பாருங்கள். இருக்கிற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அந்த சகோதரி எப்படி பயந்து பயந்து ஒரு அது அவங்களுக்கு சொல்ல தெரியல. இந்த பயம் நிறைய 50 வயசுக்கு மேலே கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். ஆனால் அந்த பயம் வரக்கூடாது. அந்த பயம் வந்தவர்கள் இறைவனுடைய பாதத்தை பிடித்து கொண்டு நல்ல நல்ல செயல்களில் நம் மனதை ஈடுபடுத்தி கொண்டால் கண்டிப்பாக அந்த பயத்திலிருந்து விடுபட்டு நம்மளுடைய வாழ்க்கை மிக சந்தோஷமாக வாழ முடியும். மிக சந்தோஷமாக வாழ முடியும். நாளைக்கு இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்போ ஆகஸ்ட் 15ஆம் தேதி நீங்கள் இறந்துட போகிறீங்கன்னு நீங்கள் உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் இந்த 15 நாளும் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஐயோ நம்ம செத்துருவோமே செத்துருவோமேனே. ஆனால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆகஸ்ட் 15 இன்னும் நமக்கு இவ்வளோ நாள் இருக்குது, இருக்கிற வரைக்கும் நாம் சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இந்த பூமியில் இருக்க போது கொஞ்சம் இந்த தேதி வரைக்கும் தான். அப்போ நம்ம சந்தோஷம் வாழ்க்கையை அனுபவிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். மற்றவர்கள் முகத்தில் அந்த புன்னகையை பார்க்கலாம். அப்படின்ற எண்ணம் எப்போ மாறுதோ அப்போ தான் நம்மளுடைய நம் மரண பயம் போகும். எனவே அப்படி யாராவது இந்த தேவையில்லாத மனக்குழப்பத்தில் மனபாரத்தில், இது நீங்கள் நினைக்கிற மாதிரி மனபாரன்றது இதுதான், நம்ம அது வெளியே சொல்ல தெரியாது அவங்களுக்கு. மரண பயன்ற சொல்ல தெரியாது. ஆனால் அது உண்மையான பயம் அதுதான். நமக்கு எப்போ சாவு வந்துடுமோ, ஐயோ நம்ம செத்துருவோமோ. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க பாருங்களேன், எனக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க சாய்ராம், அதுங்களை நான் தான் பார்க்கணும், நான் இல்லைன்னா அவங்க அவ்வளோதான். ஐயோ என் பேரன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா போதும்.
அவரவர்கள் வேலை அவரவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் இறைவன் சில வேலைகளை கொடுத்துருப்பான். எல்லாத்தையும் நான் இருந்தால் தான் பார்த்துக்க முடியும், நான் இல்லைன்னா அது அனாதையாயிடும். யாரும் யாரும் அனாதைகளாக இருக்க மாட்டாங்க. உனக்கு என்ன நேரமோ அதுதான். அதுக்கப்புறம் நீ ஒரு நிமிஷம் கூட இந்த பூமியில் இருக்க முடியாது. போய்கொண்டே இருக்க வேண்டியது தான். யாரும் உங்களெல்லாம் தடுத்துலாம் நிறுத்த முடியாது. இதுதான் இயற்கை. எனவே நாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருக்கிற வாழ்க்கையை இழந்து, மற்றவங்க சந்தோஷத்தை இழந்து, நீங்களும் நிம்மதியாக இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு கடைசியில் மரணம் அடையிறதை விட சந்தோஷம் வாழ்க்கை. நான் இல்லைனாலும் என் பிள்ளைங்க வளருவாங்க, யார் மூலியமும் வளருவாங்க, இறைவனை அந்த குழந்தையை காப்பாற்றுவார் அப்படின்னு தைரியமாக இருக்கணும். நம்மளை சுற்றி எது நடந்தாலும் மனம் கலங்காமல் தைரியமாக மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் மனிதனுடைய பிறப்பு இறப்பு. இதை யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே பாக்கியவான்கள். எனவே இதற்கான முயற்சி எடுங்க, அந்த பயத்தை நீக்குங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க. வாழும் ஒவ்வொரு நிமிடமும் கடவுளுக்காக அந்த நேரத்தை செலவு பண்ணும்போது நம் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடையலாம். மற்ற சந்தோஷன்ற மாதிரி ஊரை சுற்றுறது, அந்த மாதிரி சுற்றுறது, அந்த மாதிரி டிவி பார்க்க, இதெல்லாம் ஒரு சந்தோஷம்லாம் அப்போ தற்காலிக தீர்வு. எனவே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தும் கடவுளுக்காக செலவு செய்து மற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு சில உதவிகள் செய்தால் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். மரண பயத்தை போக்கி சந்தோஷமாக வாழுங்கள். இறைவனுடைய பாதத்தில் நாம் சந்தோஷமாக போய் சேரும் நேரத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். ஓம் சாய்ராம்.